அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா மனிதனை சோதனைக்காகத்தான் படைத்துள்ளான். தன் அடியார்களை சோதிப்பதற்காக அல்லாஹ் பல விதங்களில் சோதனைகளை கொடுப்பான். சோதனைகளை கொடுத்த அல்லாஹ் அதிலிருந்து மீண்டு வரவும் பல வழிகளை நமக்கு காட்டியுள்ளான். அதில் ஒன்று நாம் கேட்கும் துவாக்கள். துன்பத்தின் போது சில துவாக்களை ஓதி நாம் கேட்கும் போது அல்லாஹ் நம் கஷ்டங்களை நீக்கிவிடுவான். அப்படி நாம் கேட்கும் துவாக்கள் சில நாட்களில் நிறைவேறலாம், சில துவாக்கள் ஒரு வாரத்தில் நிறைவேறலாம், சில துவாக்கள் கேட்ட ஒரே நாளிலும் நிறைவேறலாம். அப்படி நாம் துவா கேட்ட ஒரே நாளில் நம் கஷ்டங்கள் தீரக்கூடிய, நம் தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு துவா மற்றும் ஒரு தொழுகையை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நான் இதில் சொல்ல போகிற இந்த துவாவை ஓதி குறைஞ்சது ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுது துவா கேட்டால் உங்கள் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் சரி, அது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் அதை நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். அதிலும் விரைவில் நிறைவேற்றுவான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்று இரவு இந்த துவாவை நீங்கள் கேட்டு மறுநாளே உங்கள் கஷ்டம் நீங்கி உங்கள் தேவை நிறைவேறலாம். ஏன்னா இந்த துவாவோட சிறப்பு அப்படி. அதோடு இல்லாமல் உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்பது அல்லாஹ்விடம். அவனால் முடியாதது எதுவுமே இல்லை. அவன் நினைத்தால் ஒரு நொடி போதும் உங்கள் கஷ்டங்கள் நீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் இருக்கு. ரமதான் மாதத்திற்கு பிறகு சிறப்பான நோன்பு முஹர்ரம் மாதத்தில் வைக்கப்படும் ஆஷுரா நோன்பு. கடமையான தொழுகைக்கு அடுத்தபடியாக சிறந்த தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை. இந்த உம்மத்திற்கு சிரமம் இல்லை என்றால் தஹஜ்ஜுத் தொழுகை தொழ கட்டாயம் ஆக்கியிருப்பேன் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு தஹஜ்ஜுத் தொழுகைக்கு. இந்த தொழுகைக்கு ஏன் இவ்வளவு சிறப்புனா, இது நடு இரவில் தொழப்படும் தொழுகை. நம் தூக்கத்தை விட்டு அல்லாஹ்விற்காக நாம் தொழும் தொழுகை. நடு இரவில் அல்லாஹ் சுபானஹு தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வருகின்றான். அந்த நேரத்தில் ஒரு அடியான் தொழுது எதை கேட்டாலும் அதை தருவதாக அவன் கூறுகின்றான். இந்த நிகழ்வு குறிப்பிட்ட ஒரு நாளில் நடப்பதில்லை, தினமும் நடக்கின்ற ஒரு நிகழ்வு. தினமும் அல்லாஹ் கீழ்வானத்தில் இறங்கி வந்து தன் அடியார்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டும், கேளுங்க அதை நான் தரேன் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். நம்மை படைத்த இறைவன் இப்படி தினமும் நம்மிடம் கேட்பது மிக பெரிய விஷயம். இந்த வாய்ப்பை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் மட்டும் குறைஞ்சது ஒரு 2 ரக்காத்தாவது தொழுது உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்டால் போதும், உங்கள் அனைத்து தேவைகளையும் அவன் நிறைவேற்றி தருவான். இந்த நேரத்தில் நீங்க கேட்டது கிடைக்கும். அதை நினைவில் வச்சுக்கிங்க. அதன்படி இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அடுத்து, யார் இரவில் விழித்து இந்த துவாவை ஓதி இறைவா என்னை மன்னித்துவிடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். உது செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும் என நபியவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. நடு இரவில் விழிப்பு வந்து இந்த துவாவை ஓதி கூட உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கையில் நீங்கள் தொழுதா நீங்கள் என்ன வேண்டி பிரார்த்தித்தாலும் அது கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவாவை நான் ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால்தான். இறைவா என்னை மன்னித்துவிடு. இரவில் முழிப்பு வந்து இந்த துவாவை ஓதி நீங்கள் உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொன்னாலே அல்லாஹ் அதை நீக்கி விடுவான். கொஞ்சம் சோம்பல் பார்க்காம எழுந்து உது செய்து ஒரு 2 ரக்காத் தொழுது துவா கேளுங்க. சஜிதாவில் துவா கேளுங்க. அழுது துவா செய்யுங்க. மனம் உருகி துவா செய்யுங்க. அல்லாஹ் நினைத்தால் ஒரே இரவில் உங்கள் அனைத்து துன்பங்களையும் நீக்கி விடுவான். ஒரே இரவில் உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றிவிடுவான் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து சோதனைகளால் கஷ்டப்படுபவர்கள், எவ்வளவு துவா கேட்டும் கபுல் ஆகலையே என கவலைப்படுபவர்கள், முக்கிய தேவை ஆக வேண்டி இருப்பவர்கள் இந்த வீடியோவில் சொல்லி இருக்கிற இந்த துவாவை ஓதி துவா கேளுங்க. கூட தொழுது துவா கேளுங்க. குறிப்பாக சஜிதால துவா செய்யுங்க. உங்களுக்கு நைட்டு முழிப்பு வரலனா கூட அலாரம் வச்சு எழுந்திருச்சு இந்த துவாவை ஓதி அப்புறமா தொழுது துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் நீங்கும். உங்கள் முழு காரியங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுங்கள். மற்றதை அவன் பார்த்துப்பான்.
எந்த காரியம் வேண்டி இந்த துவாவை நீங்கள் ஓத போறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காரியத்தை நிறைவேற்றி உங்கள் வாழ்வில் சந்தோஷத்தை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். உங்களால் ஒருவர் பலன் அடைஞ்சா கூட அதற்கான கூலி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் வருதோ அதை பொறுத்து தான் யூடியூப் அந்த வீடியோவை அதிகமான மக்கள்கிட்ட சஜஷனில் காமிக்கும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணி ஒருத்தவங்க பார்த்தா கூட பலனடைவாங்க. இதன் மூலம் மார்க்க கல்வியும் நிறைய இடத்துல போய் சேரும். நீங்கள் கொடுக்குற லைக்கால் மார்க்க கல்வி நிறைய இடத்துல போய் சேரும்னா கண்டிப்பாக இதுவும் சாதாரண விஷயம் அல்ல. அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்மந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மார்க்க கல்வி உலகம் முழுக்க பரவும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.